பிப்ரவரி 8, 2025 சனிக்கிழமை ராசிபலன். இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். வேலை, தொழில், பணம், குடும்பம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் முன்னேற்றம் காணலாம். திடீர் முடிவுகள் எடுக்கும் முன் கவனமாக செயல்படுங்கள். நம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். வேலை மற்றும் தொழில். பணியில் புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை கவனிக்கக்கூடும். தொழில் முனைவோருக்கு புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் உருவாகலாம். தொழிலில் சில மாற்றங்கள் இருக்கலாம், ஆனால் நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் வெற்றி பெறலாம். புதிய திட்டங்களை செயல்படுத்தும் முன் திட்டமிட்டு செயல்படுங்கள். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு நல்ல நிலையில் இருக்கும், ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும். சேமிப்பு முக்கியமானது. புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. நிதி மேலாண்மை மிகவும் முக்கியமான நாள். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அவை அமைதியாக பேசினால் தீரும். கணவன் மனைவிக்கிடையே நம்பிக்கையும் அன்பும் அதிகரிக்கும். உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். உறவுகளை வலுப்படுத்த நேரத்தை செலவிடுவது அவசியம். குடும்பத்தினருடன் ஒற்றுமையாக இருந்தால் அமைதியான சூழல் உருவாகும். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும், ஆனால் தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாம். உணவுப் பழக்கத்தில் கட்டுப்பாடு வேண்டும். உடற்பயிற்சி மற்றும் தியானம் மன அமைதிக்காக உதவும். பரிகாரம். சூரிய பகவானை வழிபடுங்கள், மன உறுதி அதிகரிக்கும். சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள், உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு வெற்றியளிக்கும் நாள். உங்கள் திறமைகளை முழுமையாக பயன்படுத்தி முன்னேறுங்கள்.